எப்பொருள் ஆஹ், யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
எப்பொருள் எத்தின்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சரி, அவங்க ஒர்க்கை நம்ம பேசுவோம். ம்.
சரி சாமி.
கரெக்டாக ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் பேசுவோம்.
சரி சாமி.
அதாவது இந்த இந்த சளி குறைந்த உணவு முறையில அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஃபார்முலா, அதாவது உலகத்துக்கே ரெண்டு விஷயத்தை பாருங்க. ஆஹ் திருவள்ளுவர் வந்து ஜீரண நீர் சுரந்தால், சுரக்கப்பட்டால் தொடர்ந்து அஹ், சுரக்க வச்சுட்டு இருந்துட்டே இருந்தோம்னா நோய் வந்து வந்து மரணம் வரும். நோய் வந்து தான் மரணம் வரும். ஏதோ ஒரு நோய் வரணும். இப்போ நோய் வந்து பல்வேறு வகையில பிரிக்கிறான். இல்லை, அவன் ஜீரண நீருக்கு வேலை கொடுத்துட்டே இருந்தாவே அந்த நோய் நிச்சயம்தான். இவர் என்ன பண்றாரு அர்னோல்ட் வாழ்க்கைக்கு ஒரு சூத்திரம் போடுறாரு. அதை வி பி ஓ ஏற்கனவே பேசியிருக்கோம். விபிஓ வெளியிருந்து பெட்ரோல் போகுது, அது வந்து ஃபோர்ஸ், அது வந்து எனர்ஜியை க எனர்ஜியை மாறுது. இது ரெண்டு தான் அடிப்படை. இப்போ எனர்ஜியாக மாறினதுக்கு அப்புறம் அப்போ வந்து ச அந்த உள்ள இருக்கிற கழிவுகள், சைடு எஃபெக்ட், எல்லாத்துலேயும் சைடு எஃபெக்ட் வரும். ஒரு பொருள் எரிஞ்சுதுனாவோ ஏதோ ஒன்று ப்ரொடியூஸ் ஆகும், அது எக்ஸ்ட்ரா வந்து கேஸ், இது வந்து வெளியே போகலை அப்படின்னா அது இன்ஜின் நகராது. இது அடிப்படை. எல்லாத்துக்கும் வந்து அந்த கழிவு வெளியே போகணும். இப்போ நம்மளுது அப்படித்தான் நைட்ரஜன் உள்ளே போகுது, அது சக்தியாக மாறுது. இது என்ன ஆகி போச்சுன்னா, இவன் வெள்ளைக்காரன் சொன்ன தப்பின் காரணமாக வாய் ருசிக்காக நீ சாப்பிடுன்னு சொன்னா பரவாயில்ல, நீ ஆகாரம் சாப்பிடலைன்னா செத்து போயிருக்கிற மாதிரி தவறான அஹ், செய்திகளோடு தவறான ஆராய்ச்சி முறையோடு சொன்னங்காட்டி உலகம் நம்பிக்கொண்டிருக்கிறது. தப்பு. உலகமே வந்து வெறும் மாவைத்தான் தின்னுட்டு இருக்குது. அது அடிப்படையே தப்பு. வெறும் மாவு தான், வெறும் மாவை போட்டு பிணைய வேண்டியது, அது இறைச்சி வச்சு திங்க வேண்டியது. இதை இதான் போயிடுச்சு இதெல்லாம். சரி, அப்போ அந்த உள்ளே இருக்கிற விருப்பப்பட்டு சாகிற சாப்பிடுகின்ற உணவு நம் உடலுக்கு எதிரான உணவாக மாறி உள்ள அடப்பு நின்றுக்குது. இந்த அடப்பு தான் நோயா மாறுது. இது யாருக்கும் புரிய மாட்டேங்குது. இந்த அடப்பு எங்க போய் இந்த அடப்பு எங்க போய் வருதுன்னு கேட்டீங்கன்னா, ரத்தத்துல காட்டிரும். ரத்தத்துல வந்து அழுக்கு தான் காட்டுமே தவிர ஒவ்வொரு அடுக்குலையும் இது அழுக்கு படிஞ்சிருக்குது, ஒவ்வொரு அடுக்குலையும் துன்பம் இருக்குன்னு ரத்தம் காட்டாது. அது அடிப்படையே, அது அடிப்படையில் ஏற்படுகின்ற குறைபாடு.
இந்த ரத்தத்தையும் சிறுநீரையும் ஓரளவுக்கு நம்பினாலும் கூட ஓரளவுக்கு நம்பினாலும் கூட மற்ற பன்னிரெண்டு பாகத்தில் இருக்கிற, அதாவது உள்ளுறுப்பு, கணையம், கல்லீரல், நுரையீரல், தோல் மண்டலம், இப்படி சொல்லிட்டே போகலாம். பன்னிரெண்டு தான் அதிகமாக இருக்கு. இதுல வந்து உறுப்புகள் அறுபதுக்கும் மேற்பட்ட உறுப்புகள் இருக்கின்றன. ஆஹ் பிரிவுகள் வந்து பன்னிரெண்டு பிரிவுகள் இருக்கிறதுன அப்படின்னு தான் அலோபதி சொல்லுது. அப்புறம் வந்து ஆஹ் அங்கு பஞ்சர் சொல்லுது. நாம வந்து பன்னிரெண்டு பாகம்னு சொல்றோம். பன்னிரெண்டு லேயர், உள்ளுறுப்புகள் அறுபதுக்கு எழுபதுக்கு மேல. முக்கியமாக கணையம், கல்லீரல், நுரையீரல், சிறுநீரகம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்ப இந்த ஃபாரின் மேட்டர் இவர் என்ன சொல்றாருன்னா, வே- நம்ம உடம்புக்கு தேவையில்லாத பொருள் அத்தனையுமே ஃபாரின் மேட்டர்னு தான் சொல்றாரு. ஃபாரின் மேட்டர்னா அந்நிய, ஃபாரின்னா அந்நியம், அவ்வளவுதான். எல்லாமே அந்நிய பொருள் தான். அப்ப இங்க என்ன சொல்ற திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஜீரநீர் சுரந்தாலே அப்படிங்கிறார். அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? ஒரு வாழைப்பழம் வாயில வச்சாவே விஷம் சுரந்துரும்னு அர்த்தம். அப்ப ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பா இருக்குது. அவர் என்ன சொல்றாரு, நீங்க வெளியிருந்து போடுற பொருள் உள்ள தங்கி மரணத்துக்கு காரணமா இருக்குது. இன்ஜின் வந்து ஓட மாட்டேங்குது, வெளியே இருக்க நைட்ரஜனை சக்தியா மாத்துது, நைட்ரஜன் புரோட்டீனா மாத்துது, சக்தியா மாத்துது. இந்த உடம்பு நகருகின்ற பொழுது உள்ள இருக்க அடப்பின் காரணமாக அட ஏ- அடப்பு ரெண்டே சொல்றாரு, கடுமையான சளியும் கடுமையான நச்சுத்தன்மையுங்கிறாரு. இந்த ரெண்டுல முடிஞ்சு போச்சு. அப்ப நச்சுத்தன்மைனா நாம சாப்பிட்ற உணவு தான் நச்சா மாறுது, நாம சாப்பிட்ற உணவு தான் ஆஹ், சளியா மாறுது, வேற எதுவும் கிடையாது. இதுதான் வந்து பல்வேறு வகையான நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நாலாயிரம் சித்தர்கள் சொல்லக்கூடிய நாலாயிரம் நோயாக இருக்கலாம் அப்படிங்கிற நாலாயிரம் நோயின்னு சொல்றாங்க. இ- இப்ப இப்ப அதாவது அல்ல, அதனாலதான் ரிப்போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா பிளட் ரிப்போர்ட் பார்த்தா எல்லாம் சின்ன சின்ன பாயிண்ட் கூடி குறைஞ்சிருக்கு, அதெல்லாம் நோய் தான். யூரின் கல்ச்சர்ல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு கட்டுப்பா, அதுவும் நோய் தான். லிவர்ல பார்த்தீங்கன்னா நாலஞ்சு காட்டியிருப்பான், அது நோய் தான். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு அறுபது எழுபது நோய்ங்கிறது சாதாரணமா இருக்குது. இதை சொல்ல முடியாது. இதுல வந்து வெறும் ர- ரத்தத்தை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது. திருப்பி திருப்பி நீங்க ஒரு மாசம் மாசம் எடுத்துட்டே இருந்தாலே அது ஒன்றும் சொல்லாது, மண்டையை போட்டு உலுக்கிட்டே இருக்கு. இப்ப நம்ம ஐயா வந்து மண்டையில அழுத்தம் மா- மாட்டிருக்குது பாருங்க, அந்த மாதிரி தான் அது சரி பண்ணலாம். அதை வந்து சரி வாட்டர்லயே போடணும், தினம் வரணும், பேசி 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 சரி பண்ணணும். நான் இதை மட்டும் முடிச்சுக்கிறேன். ஆக vital vital equal to power minus O, இது ஏற்கனவே நீங்க படிச்சது தான். இது வந்து அஹ், வாழ்க்கைக்கான அஹ், உயிர் உயிர் வாழ்வதற்கான அடிப்படை இதுதான், ஆஹ் உ- அஹ், உத்தரம் இதுதான், மரணத்துக்கான காரணம் இது.
உத்தரம்.
இதுல ஏதாவது கோளாறு இருந்துச்சுன்னா மரணம் வருங்கிறார். அதாவது இ- இ- அஹ், என்ன சொல்றாருன்னா, you may call it the formula of death, அதாவது உயிருக்கும் இதுதான். அண்ட் yet at the same time you may call it the formula of death. இந்த ரெண்டுக்கும் இதுதான். அதுல ஏதாவது கோலா, அதாவது வாழ்வுக்கும் சாவுக்கும் இந்த அடப்பு தான் காரணங்கிறாரு. அடப்பு நீங்கிட்டா வாழ்வு, அடப்பு நீங்கிட்டா வாழ்வு, அடப்பு இருந்துச்சுன்னா சாவு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுங்கிறார். இதுதான் லை தி ஃபார்முலா ஆஃப் லைஃப்னு எழுதியிருக்காரு.
இது அந்த மூக்கஸ்லெஸ் டாக்டர் இருக்கட்டும், நம்ம ஓரமா வச்சிடலாம்.
ம்.
இப்போ நாம என்ன சொல்ல, அந்த மரணத்தை பற்றி மரணத்தை பற்றி பேசுகின்ற பொழுது ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுக்கு வரும்பொழுது எப்ப பெரிய பையன் ஆகிறானோ அப்பவே மரணத்தை பத்தி யோசிக்கணும். பதினஞ்சு வயசு தாண்டிட்டாவே நாம வந்து முடிவு என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். முடிவு அதாவது அந்தணன் சொல்லுவாங்க. அந்தணன்னா முடிவே, ஆதி அந்தணன் இப்படி இல்லை, இந்த பிரம்மணன் இதெல்லாம் ஒரு ஒண்ணும் இல்லை, சமஸ்கிருதம் சொல்லு, வேற ஒன்றும் இல்லை. அது தமிழ்ல இருந்து போனதுதான். இந்த அந்தம்னா முடிவு, ஆதினா தொடக்கம். ஆதியும் அந்தமும் தெரிந்தவன், அதாவது தொடவும் அஹ், தொடக்கமும் முடிவும் தெரிந்தவன். இதுல எங்க பிரச்சனை வருதுன்னா, வாய் ருசியும் அந்த பசிங்கிற ஒரு மாயையை வந்து நம்மளை போட்டு மாட்டிட்டு நம்ம தொடக்கமும் தெரியாம முடிவும் தெரியாம அந்த அப்படியே இந்த என்ன சொல்லுவாங்க, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்து இருந்து இந்த வீணா செத்து போயிடும்.
மனதுல சிக்கிரும்.
ஆஹ் சிக்கிட்டு அப்ப எல்லாத்துக்கும் காரணம், அஹ், இதுக்கெல்லாம் காரணம் வாய் ருசியும் அந்த பசிங்கிறத விட்டு போட்டு வெறும் மற்ற கோடிக்கணக்கான காரணங்களை நியாயப்படுத்துறது. நாம திங்கிறதுனாலையும் ஜீரநீர் சுரக்கிறதுனாலதான் அந்த மயக்கத்தை உண்டாக்கி, இப்ப மயக்கத்துல இப்ப சாராயம் குடிக்கிறவனுக்கு என்ன சொன்னாலும் மண்டையில ஏறாது. நம்ம போதையில் இப்ப போதையில் இருக்கிறவனுக்கு என்ன சொன்னாலும் மண்டையில ஏறாத மாதிரி, எவன் சுவைக்கு அடிமையாகி வாய் ருசிக்கு அடிமையாகி உள்ள போட்டுக்கிட்டே இருக்கிறவனா வேலை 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 கிடையாது நினைச்ச நேரத்துல. அப்பெல்லாம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காட்டுக்கு போய் நூறு வருஷத்துக்கு முன்னாடி காட்டுக்கு போய் விறகு பொறுக்கிட்டு வந்து ஒரு சமையல் பண்றதுக்கே ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆயிரும். என்னது?
ஒரு ச- ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகும் ஒரு சமையல் பண்ண.
ஆமா. இப்ப என்னன்னா டடக்கு திருப்பியாச்சு, ஏழு சமையல், பத்து சமையல், பாஞ்சு சமையல். அப்ப அது வியாபாரமா மாத்திட்டாங்க. என்னது? வியாபாரமா மாத்திட்டாங்க. யாரு யாரு வீட்டுல சமையல் பண்ணக்கூடாத அளவுக்கு இவனுக்கு வியாபாரிக பெருகிட்டானுங்க. வீட்டுல எவனும் சமையல் பண்ணக்கூடாது. நீ வந்து இங்க வந்து திங்குன்னு, இங்க வந்து தின்னுட்டு விதவிதமா தின்னுட்டு வீடு விதவிதமா தின்னுட்டே இருக்கணும் நீ, அவ்வளவுதான். இதுக்காக தொழில்கள் பெருகி விட்டன, இதுக்காக போட்டிகள் வந்து விட்டன. பொத்தானாமத்துல திங்கிறதெல்லாம் கிடைக்குது, பொத்தானாமத்தனா கிடைச்சிட்டே இருக்கு, அது காஸ்ட்லி வேற போட்டு. அப்ப அது கௌரவமாயி பிரச்சனையாகி கடைசியில எல்லாமே நாச கௌரவமா மாறிடுது. கடையில வாங்கி திங்கிறது கௌரவமா மாறிடுது. என்னது?
கௌரவமா மாறுது. ம்.
அப்படி மாறிடுது. ஜொமேட்டோல சொல்லியாச்சு, அதுல சொல்ல டோசால சொல்லியாச்சு, ஜொமேட்டோல சொல்லியாச்சு, அதுல சொல்லியாச்சு, இதுல சொல்லியாச்சு, வீடு தேடி வந்து அப்படி கொடுத்துட்டு போறேன். இதெல்லாம் நினை அதை கண்ட அந்த உணவாய் என்ன இளவோ என்ன தயாரிச்சேன், எப்படி தயாரிச்சேன், அந்த அந்த சாஸும் சம்மந்தம் இருக்காது, அந்த ஜூஸும் நானும் சாப்பிட்டு பார்த்தேன். ஏதோ எப்பவோ தயாரிச்சு பேக்கெட்டு சாஸுன்னு போட்டு வச்சுக்கிட்டு எப்போ ஒரு சின்ன பேக்கெட்டு, அது மிளகாத்தூள், அது என்ன இளவு எப்படி இருக்குது, ஒன்றும் ஒரு மயிரும் கிடையாது. அதை கொண்டாந்து கொடுத்துட்டு போறானுங்க. அதை கொண்டாந்து ரொட்டி மா அது பூரா மைதா, ஆ மைதா மாவுல போட்டு மேலே டூட்டி ஃப்ரூட், அந்த பப்பாளி காயை வேக வச்சு அது ஒரு மாதிரி இருக்கும், டூட்டி ஃப்ரூட்டும்பாங்க.
குடுத்துட்டு போறாங்க.
வேற ஒன்றும் இல்லை, அதை ரெண்டு மூணு வச்சு விட்டு அங்கே ஒரு பிச்சை ரப்பர் மாதிரி வரும். எப்படிங்க?
ரப்பர் மாரி வருது.
ரப்பர் அவர் அதை தின்னு எப்படியே ஜீரணமாக பூரா ஆன்டிபாக்டீரியா மாறியும் என்ன தெரியுமா மாறியும் இதே மாதிரி அதுக்கு பேர் கார்ஜினோஜென்ஸ், ரொம்ப டேஞ்சர்.
ம்.
கார்ஜினோஜென்ஸ்னா எவன் மைதா மாவு மைதா மாவு ஸ்டார்ச் திங்கிறானோ அது வந்து கடைசியில புற்றுநோய்க்கு காரணமா ஆசிட்டே மாறி இருக்குது. இந்த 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 புற்றுநோய்ங்கிறது வேற ஒண்ணுமே இல்லைங்கய்யா. எப்ப தொடர்ந்து அந்த ஜீரநீருக்கு செல்லுல, அதாவது டிஎன்ஏல தொடர்ந்து ஆசிட் படிச்சுக்கிட்டே இருக்குதோ அந்த டிஎன்ஏ என்ன பண்ணும்னா அது உடனே கேன்சரா மாத்தி விட்டுரும். என்ன மாத்தி விட்டுரும்?
டார்ச்சர் தாங்க முடியாம பண்ணி விட்டுரும். ம்.
டார்ச்சர், அதே தான், டார்ச்சர் தாங்க முடியாம பாத்து பண்ணி விட்டுரும். அதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இவன் அந்த டிஎன்ஏல இருக்கிற ஆ சொல்லுங்க.
ஒளி
ஆ ஆ
ஒளிஞ்சு சாடான்னு போயிரும். ம்.
ஆ சாவடா நீ போயிரு, நீ சொன்ன சேக்கம். இவன் என்ன பண்ணிட்டான், உடனே புற்றுநோய்க்கான உடனே சினிமா எடுக்கிறது. அந்த காலத்துல அந்த கதாபாத்திரத்தை போட வேண்டியது, அவர் கதாநாயகிக்கு புற்றுநோய், அப்பனுக்கு புற்றுநோய் சொல்லிட்டு அதை வச்சு கதை விட்டுட்டு சினிமா படம் ஓட்டு- இப்படித்தான் போகுதே தவிர அடிப்படையே கண்டு ஆ- ஆ- அதாவது ஆ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுலயே டாக்டர் ஆட்டோ ஹென்ரிச் வார்பர்க் அழகா கண்டுபிடிச்சு எழுதினார். இவர் தான் ஜெர்மன், இவர் தான் வந்து நோபல் பரிசு வாங்கினார். ஐயோ ஒண்ணுமே இல்லை, நம்ம உடம்புல அசிடிட்டி அதிகமா போனா புற்றுநோய் வரும்னார். இவரும் ஜெர்மானியர் தான். ஆனால் இவர் வந்து அர்னால்ட் ஹெரட் புத்தகம் அர்னால்ட் ஹெரட் புத்தகத்தை படிச்சிருப்பாரா? நிச்சயமா படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவருக்கு முன்னாடியே அர்னால்ட் ஹெரட் புத்தகம் எழுதிட்டார். எந்த ஒரு நோபல் பரிசு மருத்துவ விஞ்ஞானியும் எவனுமே அர்னால்ட் ஹெரட் புத்தகத்தை படிக்கிறதே இல்லை. என்னது?
படிக்கிறது இல்ல. ம்.
ஆஹ் காட்டு முண்டங்கள். இவனால எப்படி நோபல் பரிசுன்னு சொல்றது? ஆஹ் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிறோம். நீ நோபல், அது மருத்துவத்தில் நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி, ஜெர்மன்ல புகழ்பெற்ற அஹ், டாக்டர் அர்னால்ட் உனக்கு தெ- எங்க எங்கேயோ இருக்கிற ஹிப்போக்ரட்டஸ் பத்தி பேசுற நீ, உன் நாட்டுல இருக்கிற நாம் எப்படி திருவள்ளுவர் ஆராய்ச்சி பண்ணாத மாதிரி அந்த நாட்டு சாபக்கேடு ஜெர்மன் டாக்டர் ஆராய்ச்சி பண்ணல. அது இருக்கிற அதிகமான அவர் வந்து சில விஷயத்துல சொ- சொல்லியிருந்தாலும் கூட அதில் இருக்கிற அதிகபட்சமான உண்மை என்ன, அஹ் நீக்கப்பட வேண்டிய என்ன, எது நீக்கமோ எது நீக்கப்பட, நீ ஒரு ஆராய்ச்சி பண்ணி நல்லதெல்லாம் எடுத்துக்கோ, ஆராய்ச்சி பண்ணி
நல்லத மட்டும் எடுத்துக்கோ.
நல்லதை எடுத்து ப்ராஜெக்ட் பண்ணி நிறுவி.
ம்.
நீ எவனையும் ப்ராஜெக்ட் இந்த நோபல் பரிசு சாபக்கேடு கேட்டீங்கன்னா எதுவும் ப்ராஜெக்டே பண்றது இல்ல, தியரி மட்டும் கொடுத்துட வேண்டியது. அப்புறம் ஒரு ஒரு மைட்டோகாண்ட்ரியா செக் பண்ணிக்க வேண்டியது, ஒண்ணும் இல்லை, ஒரு மைக்ரோ ஏதோ ஒரு புழு எடுத்துக்க வேண்டியது. அதுல உயிர் மனிதன்கிட்ட என்ன, புழுல என்ன இருக்கு மனுஷங்கிட்ட இருக்குது, மனுஷங்கிட்ட என்ன இருக்குது அது புழு இருக்கு. இது பேசிக் பாக்டீரியா. நம் உண்மையாலுமே பாக்டீரியானுடைய அடுத்த வரு அடுத்த வடிவம் தான் நாம. பாக்டீரியாவுடைய அது மைக்ரோ சிங்கிள் செல் பாக்டீரியானுடைய அடுத்த வடிவம் மாறு ம- மாறுறதுக்கு ஒரு முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டா இருக்கு. நம்ம முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டா இருக்கிறப்ப சிங்கிள் செல் பாக்டீரியா ஒரு வினாடியில பல லட்சம் குஞ்சுகள் போடுற மாதிரி நம்ம இருந்தோம். அப்படியே மாறி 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 ஒன்றாம் அறிவு, இரண்டாம் அறிவு, மூன்றாம் அறிவு, நான்காம் அறிவு, ஐந்தாம் அறிவு, ஆறாம் அறிவு, ஏழாம் அறிவு எட்டி பிடி. இப்ப ஏழாம் அறிவு நோய்க்கு போறனால தான் நோயை குணமாக்குறோம்.
ம்.
ஆஹ் ரெண்டாவது வந்து மனம் வந்து மூன்றாவது நிலைக்கு மாறிடுறோம். அதாவது ஆடம்பரத்துக்கு போறதை நிறுத்திட்டோம், மந்த புத்தி நிறுத்திட்டு ஒன்று சேர்ந்து உடம்பை காப்பாத்துறதுக்கு வந்துட்டோம். ஒன்று சேர்ந்து உடம்பை காப்பாற்றுவதற்கு. ஆஹ் எப்படி ஒன்று சேர்ந்து ஊர் நல்லதுக்காக அந்த ஒரு நாளைக்கு, இந்த ஒரு நாளைக்கு அதை எல்லா- எல்லாரும் சேர்ந்து ஊர் நல்லதுக்காக தேர் இழுக்கிற மாதிரி அன்னைக்கு மட்டும். அதே மாதிரி நம்ம என்ன பண்றோம், நம்ம நோக்கம் உடம்பை காப்பாற்றணும். நீ தொழிலா இருக்கலாம், பணக்காரனா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு உடம்பு தானே. உடம்பை காப்பாற்றுவதற்கும் இந்த வைரத்தை காப்பாற்றுவதற்கும் நாம் முயற்சி பண்றோம்.
இப்ப அர்னால்டு இவரு எக்ரெட் வந்து ஜெர்மனோட திருவள்ளுவர்.
ஆமா, ஜெர்மனுடைய திருவள்ளுவர். ஆனா அவனுக்கு நாம ஜெர்மனி புக், நம்ம இந்த ஜெர்மானியர்கள் ஜெர்மன்ல இருந்து வந்திருந்தாங்க, பாண்டிச்சேரிக்கு வந்திருந்தாங்க. நான் மூ அஞ்சு நாள் அங்கே தங்கியிருந்தேன். நான் இந்த புத்தகம் எல்லாத்துக்கும் கொடு எல்லாத்துக்கும் கொடுத்தேன். அவங்களுக்கு இந்த ஞானம் இல்லை. அவர்கிட்ட நான் சொன்னேன், அவங்களுக்கே வந்து இந்த பன்னிரெண்டாவது பாயிண்ட், அந்த கீ பாயிண்ட், இதை பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது பாடம் தான் கீ பாயிண்ட், பதினொன்றாவது பாடம் அ- அது ஆங்கிலத்தில் இருக்கு.
ம்.
இந்த பு- அ- அந்த ஆங்கிலத்தில் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டே விஷயத்தையே சொல்லியிருப்பாரு, ஆங்கிலத்தில் சொல்லியிருப்பாரு.
ஆமா. ம், ம்.
அ- அதை கூட இவங்க படிக்க மாட்டாங்க.
ம், ம்.
ரெண்டே பாயிண்ட் தான் சொல்லியிருப்பாரு. அஹ் பதினொன்றாவது பாடத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்துல சினோ சினோப்சிஸ்ன்னு கொடுத்திருப்பாரு. அவர் ஒரு கா ஒரு எங்க ஒரு திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற ஒரு ஏதோ அந்த காலத்துல பண்ணியிருக்காரு. ம், அந்த இன்ஜினியரிங் மீட்டிங்ல திருச்சிராப்பள்ளி அஹ், அஹ், திருச்சிராப்பள்ளி அஹ், திருச்சிராப்பள்ளி லோக்கல் சென்டர்னு போட்டு இன்ஸ்ட இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் இன்ஜினியர்ஸ் இன்ஜினியர்ஸ்ல ஆமா, அப்ப பண்ணியிருக்காரு.
ம். History of English.
தொண்ணூத்தி ஏழுல பண்ணியிருக்காரு. அதுல பாருங்க, Arnold Ehret, doctor Arnold Ehret theory, man does not die due to fasting. மனிதன் பட்டினியால் சாவதில்லை. இது ஒரு முக்கியமான காரணம். மனிதன் பட்டினியால் சாவதில்லை.
ம்.
பட்டினி பட்டினியால் சாவதில்லைன்னா என்ன அர்த்தம்? அப்ப ஏன் சாகுறாங்க? மனிதன் பட்டினியால் சாவதில்லை, சரி, ஏன் பட்டினி போட்டு ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் மயக்கம் போட்டு சாகுறாங்கன்னு கேட்டீங்கன்னா அது காரணம் சொல்றாரு கீழே. இந்த பட்டினி கிடக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, பட்டினி கிடக்கும் பொழுது பழைய விஷம், old medicine, starch, fat, drug, அப்புறம் வந்து ஹெவி பாய்சன், இதெல்லாம் வந்து நாக்கில இருந்து நாக்குல படிய ஆரம்பிக்கும். நாக்கில இருந்து மலத்துவாரம் வரைக்கும் படிய ஆரம்பிக்கும். அப்ப என்ன பண்ணுதுன்னா உடம்பு உன் உணவு பழக்கத்தை நீ உணவு கட்டாயம் கிடையாது, உணவு பழக்கத்தை நிறுத்தணும்னே இந்த உணவு பழக்கத்தின் காரணமாக ஏற்பட்ட நோயின் காரணமாக நீ நிறைய மருந்து, மாத்திரை, உணவு, ஆசை இதெல்லாம் போட்டிருப்பீல, அதெல்லாம் வந்து நாக்குல விஷமா படியுது. அந்த விஷம் வந்து தொடர்ந்து வளருகின்ற பொழுது உன்னை கொன்று விடுகிறது.
அத வந்து நம்ம சுத்தப்படுத்துறோம் நம்ம மெத்தட்ல.
அதுல வந்து ரெண்டே ரெண்டு தான் சுத்தப்படுத்தும். ஒண்ணு தூய்மையான நீர், மருந்தடிக்காத நன்கு வேக வைத்த காய்கறிகள், இந்த ரெண்டு தான். ஏன்னா ஆஹ் இந்த ரெண்டை தவிர எதுவுமே கிடையாது.
ரெண்டு தான்.
ஏன்னா இது ஸ்டா- இது வந்து ஸ்டா-
லெமன் ஜூஸு, பீட்ரூட் ஜூஸு அது இது எதுவுமே கிடையாது.
அது பொதுவாக என்ன சொல்றேன்னா, பொதுவாக ம்,
அது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ம். ம்.
இதுதான் அடிப்படை. இந்த ரெண்டு தான் நீங்க அப்ப- அப்புறம் தூய காற்று. அதனாலதான் வந்து டவுன் பக்கம் போகக்கூடாது, சென்னை பக்கம் இருக்கக்கூடாது. இதை ஆரம்பத்துல ஒரு பத்து நாள் ஓய்வு இருந்து புரிஞ்சுக்கணும். தொடக்கத்துல கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு தான் வரணும். சும்மா ஆஹ், ஆஸ்பத்திரி மாத்திரை கடைக்கு போனா, ரோட்டு ரோட்டு மேல இருக்கிற மாத்திரை கடைக்கு போனா அஹ், ஒரு மாத்திரை கொடு, வாயில போட்டாச்சு ஓடி, இதெல்லாம் வந்து நேரடி எதிரானது, பயங்கர எதிரானது. அவ என்னைக்கும் தேற முடியாது, என்னைக்கும்.
ம். ம்.
இயற்கை நோக்கம்.
இந்த ஹோமியோபதி ஹோமியோபதின்னு சொல்றாங்களே, அது என்ன சாமி அது? ஹோமியோபதி.
அது வந்து வேற ஒண்ணும் கிடையாது.
அது
அ- அது வந்து ஆகாரத்தை பத்தி அவங்க பேசுறது கிடையாதுங்க ஐயா. அவன் பில்ஸ் கொடுத்து பில்ஸ், அது pills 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 குளிகை குளிகை, அதெல்லாம் தப்பிக்க முடியாது, அதெல்லாம் தப்பிக்க முடியாது.
ஆமா. ஆ. ம். ஆ, ஆ.
அவங்களுக்கே அவங்களுக்கும் பரிணாமத்துக்கு சம்மந்தம் இல்லை, அவங்களுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் கிடையாது. அவங்களால ஒரு நாளும் குணமாக்க முடியாது, ஒரு நாள்.
ஓ! குணமாக முடியாது.
அதெல்லாம் வியாபாரம், அவ்வளவுதான்.
ஆ.
பில்ஸ் ஏன் நான் சொல்றேன், இங்க பரிணாம அறிவியல் தான் பிரச்சனை நமக்கு. பிரச்சனை பரிணாம அறிவியல், அந்த ஜீரண நீர் தான் பிரச்சனை. என்னது?
ஜீரண நீர் தான் பேஸ்ட். ம்.
ஆமா, அது விட்டு போட்டு வைத்திய மாத்திரை மருந்து சாப்பிடலாம்னு சொன்னா அதை அப்படியே தூக்கி குப்பையில போட்டுருங்க. என்னது?
தூக்கி குப்பையில போடணும். ம்.
ஆகாரம் சாப்பிடலாம், ஆகாரம் தின்னு போட்டு மாத்திரையை போடுன்னு சொன்னா, ஆகாரம் தின்னு போட்டு வாழைப்பழத்தை போடுன்னு சொன்னாலும் தப்பு தான். புரோட்டாவை தின்னு போட்டு பில்ஸ் போடுன்னு சொன்னாலும் தப்பு தான். நீ என்ன வேணாலும் தண்ணிக்க, இந்த மூலிகை ரசாயத்தை மட்டும் குடிச்சுன்னு சொன்னாலும் தப்பு தான். நீ என்ன வேணா பண்ணிக்க, தலையில எண்ணெய் தேய்ச்சிக்கணும்னு சொன்னாலும் தப்பு தான். இதெல்லாம் அடிப்படையே தப்பு,
ம்.
எதுவுமே கிடையாது.
உள்ளயும் உள்ளயும் ஏத்துறது, வெளியவும் கு குடுக்குறது ரெண்டும் வந்து குழப்பம் தான்.
ரெண்டு
ம். உள்ள செல்லெல்லாம் குழம்பி போயிரும்.
ஐயா, அது மட்டும் இல்ல, நீங்க இந்த செல்லு, அது உள்ள இருக்கிற பயோ செல், சிங்கிள் செல், பல லட்சம் கோடி ட்ரில்லியன் ட்ரில்லியன் சிங்கிள் செல் இருக்கு. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் செவன் வோல்ட் எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி பண்ணுது. இப்போ என்னோட உடம்புல பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு லட்சம் ஜூல் உற்பத்தி ஆகுது.
ம்.
எழுபத்தி ஏழு லட்சம் ஜூல்.
ம்.
எனக்கு அப்படி கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஏழு மெகாவாட். ஒரு மெகாவாட்டுங்க ஆயிரம் கேவி தான் ஒரு மெகாவாட், ஆயிரம் கேவி ஒரு மெகாவாட். இவனுக்கு ஏழா எட்டாயிரம் கேவி எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி ஆகுது என் உடம்புல. ஆனால் நான் வந்து உங்களுக்கு சப்ளை பண்ண முடியாது, நீங்க எனக்கு சப்ளை பண்ண முடியாது, எனக்கு மட்டும்தான் அது. அதான் பிரச்சனை அங்கே. ரெண்டாவது வோல்ட்டு மட்டும் அதிகமாக இருக்குங்க, ஆம்பியர் கம்மியா இருக்கு. நான் நினைச்சு பார்த்தேன், அப்படின்னா ஒரு கிராம் முப்பத்தி ஏழு டிகிரி எனக்கு எப்போ மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும் எப்பவுமே.
டிகிரி மெயின்டெயின் பண்ணிட்டே இருக்கணும். ம்.
ஆ செல்சியஸ் ஃபேரன்ஹீட்ல நைன்டி எயிட், ஃபேரன்ஹீட்ல நைன்டி எயிட் வரும். செல்சியஸ்ல வந்து thirty five, thirty six, thirty seven.
ம்.
இதுதான் நம்ம நார்மல் டெம்பர் ரூம் டெம்பரேச்சர், அவ்வளோதான். என்னது? Room temperature.
ம்.
ரூம் டெம்பரேச்சர் நமக்கு கரெக்டாக இருக்கணும். வெளியே போனா ஒரு டிகிரி அது.
ஆ.
ஆ ஆ சொல்லுங்க.
அதாவது அ ரூம்ல வெளிய இருக்கிறது தான் அ உள்ள இருக்கின்றதுக்கு அண்டத்தில இருக்கிறது தான் பிண்டத்தில இருக்கிறது இதே ஒரு பெரிய உதாரணம்.
ஆமா.
அ ரூம் டெம்பரேச்சர் தான் ஒருத்தனுடைய பாடி டெம்பரேச்சராவும் இருக்கும். அப்பதான் வந்து நியூட்ரலா அவன் வந்து அந்த அந்த ஸ்பேஸ்ல வந்து டிராவல் பண்ண முடியும்.
ம்.
எந்த ஸ்பேஸோ அதுல.
அதேதான். ஆ இதுதான் இது இதுதான் அடிப்படை.
இப்ப கு
ஆ
இப்ப ஒரு குளிர்ச்சியான இடம் இருக்குன்னு வச்சுக்கங்க சாமி.
ஆ
அப்ப அங்க டெம்பரேச்சர் ஒரு மாரியா இருக்கும். ஆ பாடி வந்து பாடி வந்து அந்த மாரி தான் இருக்கும். அ உள்ளுக்குள்ள அந்த ஹீட் இருந்து அத மெயின்டெயின் பண்ணிட்டே இருக்கும்.
ம். ஆ அது என்ன பண்ணும்னா எமர்ஜென்சிக்கு கொஞ்சம் எமர்ஜென்சிக்கு என்ன பண்ணும்னா உடனே தகவல் போயிடும். டிஎன்ஏ தகவல் போய் அஹ், வெளியே குளிர்ச்சியா இருந்தா கொஞ்சம் வெப்பத்தை உண்டாக்கும், கொஞ்சம் வெப்பமா இருந்தா கொஞ்சம் குளிர்ச்சி உண்டாக்குன்னு அது சும்மா ஒரு டிகிரி ஆல்டர்னேட்டிவ் மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுவே மாறிடும். டக் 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 டக். அது வந்து பாத்தீங்கன்னா செமி கண்டக்டர் மாதிரி செமி கண்டக்டர் மாதிரி வேலை செய்யுங்க ஐயா.
ம்.
ஆச்சரியமா இருக்கு. செமி கண்டக்டர் அது வேணும்னா ஆன் ஆகும், வேணும்னா ஆஃப் ஆகும், வேணும்னா ஆஃப் ஆகும், வேணும் ஆன் ஆகும்.
ம். ம்.
அந்த சூழல் அதுவே ஆட்டோமேட்டிக்கா மாறிக்கும். ஆட்டோமேட்டிக்கா.
அப்போ இது என்ன தெரியுதுன்னா, மனிதனுடைய இயக்கம் வந்துட்டு சோறுனால கிடையாது, சாப்பாட்டுனால கிடையாது.
ஆ ஆமா. ஆ
இது எல்லாமே இயற்கையோட கட்டுப்பாட்டுல தான் வந்து நடக்குதுன்றத புரிஞ்சுக்கிறணும் நம்ம. அடிப்படையா புரிஞ்சுக்கிறணும்.
இதைத்தான் இதைத்தான் அவன் கடவுள்னு சொல்லிட்டா நம்ம சயின்டிபிக்கலா பேசுறோம்.
ம், ம், ம். நுட்பமா நுட்பமா பார்க்கிறப்போ வந்து அ இது இயற்கையோட உடைய இயக்கத்துல தான் நம்ம ஃபங்ஷன் ஆயிட்டு ம்.
பிளானு ஆல்ரெடி ப்ரோக்ராம்டு. நீங்க யாரும் இதை மாற்ற முடியாது.
ம்.
Already program. இது என்ன ஆச்சரியம் கேட்டீங்கன்னா, அந்த பதினஞ்சு வயசுக்கு மேலதான் அந்த பூப்படையுது, அஹ் அந்த பருவம் அடையுது. பதினஞ்சு வயசுக்கு மேலதான் பருவம் அடையுது. அது வரைக்கும் ஒன்றும் புரியாது.
<laughs>
அது வரைக்கும் அவன் விலங்குதான்.
ம்.
அவன் சார்பு நிலை, அவன் ஆகாரத்தை இயற்கை உணவை சார்ந்தே இருக்கணும். எத்தனை பதினஞ்சு வயசு வரைக்கும் இயற்கை உணவை சார்ந்தே இருக்கணும்.
ஆ, ஆ, ஆ.
அந்த சாராத நிலை, சாராத நிலை எப்போ வருதுன்னா பதினஞ்சு வயசுக்கு மேல. சா- அதுக்கு தான் அது பெரிய மனிதன், பெரிய மனுஷி, பருவம் ஆயி பருவம் அடைந்துட்டான், பெரிய மனுஷன் ஆயிட்டான்.
ம்.
இப்ப பெரும்பாலும் தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் அந்த சீர் செய்வாங்க,
ம், ம். ம்.
ஆண்களுக்கு சீர் செய்ய மாட்டாங்க.
ம்.
சில சமூகத்துல தான் ஆண்களுக்கு சீர் செய்வாங்க. சில சமூகத்துலதான்
ம், ம்.
இந்த பதினஞ்சு வயசு பெண் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு மேல அந்த அஹ், மாலை போடுறது, பொட்டு கட்டுறது, அப்புறம் அறுத்து விடுறது.
ம். ம்.
அஹ், ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மாதிரி பண்பு இருக்கும்.
ம்.
அந்த பதினஞ்சு ஆண்களுக்கு பதினஞ்சு வயசு ஆயிட்டா பெரிய மனுஷன் ஆயிட்டான்னு அறிவிக்கிற சமூகம் இருக்கு. பெண்களுக்கும் அஹ், பெரிய மனுஷி ஆயிட்டா அது பூ பூ நன்னீர் என்னென்னவோ சொல்றாங்க. இதெல்லாம் வந்து அதனுடைய இதெல்லாம் அதனுடைய தொடக்கம் தான்.
<unintelligible>
அதனுடைய
ம். தொடக்கம் தான். ம்.
இப்போ ஆஹ்.
அடிப்படை இதான். ம்.